தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
ஏதாவது ஒன்று கண்டிப்பா வாரேன். மாமா வந்தோன்னா நான் அப்புறமே வாரேன் குப்பமாத்தா. நீங்க மனசுல எதையும் வச்சுக்கிறாதீங்க. என்ன வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்க. இந்த ஒரு வார்த்தை எங்களுக்கு போதும் அன்னக்கிளி. நாங்க போயிட்டு வரோம். வா மாடனு. மாறாவை இன்னும் காணுமே அத்தை. தனமா பள்ளிக்கூடம் விட்டுருக்காக. வருவேன் வருவேன் பாப்போம். அத்தை சொல்லு மாடனே. அத்தை என்னால் நீங்க ஏன் அத்தை கஷ்டப்படணும்? நீங்க வீட்டுக்கு போங்க அத்தை. நான் மாறாவை கூட்டிட்டு எங்கேயாவது போயிடுறேன். இங்கே மாடனு போற? இந்த அத்தை உசுரோட இருக்கிற வரைக்கும் நீ எங்கேயும் போய் ஒண்டணுங்கிற அவசியம் இல்லை. அதை சொல்லித்தான் நான் அன்னைக்கு வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தேன். நான் இருக்கையில நீ ஏண்டி கலங்கி போய் நிக்கிற? என் பேரனையும் என் மருமகளையும் எப்படி பாத்துக்கறணும்னு எனக்கு தெரியும். நீ பேசாம இரு. இல்ல அத்தை, உங்களை விட்டு மாமா பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. அதனாலதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சின்ன வயசுல நீ உன் புருஷனை விட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். நான் அந்த கரணை விட்டு பிரிஞ்சிருக்கிறது தான் பெரிய விஷயமா? பேசாம இருக்க போறியா இல்லையா? இல்லத்த, என்னால நீங்க கஷ்டப்படுறதுதான். அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்குற அந்த நாயை என்னால ஒன்றும் பண்ண முடியலேங்கிற ஆதங்கம் தான் எனக்கு அதிகமா இருக்கு. நீ எதை பத்தியும் யோசிக்காம என் கூட விறுவிறுன்னு பேசாம வந்தா மட்டும் போதும்.
அம்மா, அப்பத்தா.
அரா வா மக்கா, வா வா.
என்ன அப்பத்தா, இன்னைக்கு கூப்பிட நீ வந்திருக்க? தாத்தா வரலையா?
தாத்தருக்கு ஏதோ முக்கியமான சோழி இருக்கா, அதை எங்களை போ சொன்னாரு. நம்ம போவோமா?
தாத்தா டெய்லி சாயங்காலம் போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி தருவாரு. நீ வாங்கி தருவியா?
அரா பேசாம வா.
எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்.
சரி வாங்குவோம் வாட. என்ன வேணும்? அரா பேசாம வர போறியா இல்லையா?
அம்மா, நான் அப்பத்தா கிட்ட தானே கேக்குறேன், உன்கிட்டயே கேக்குறேன். நீ பேசாம இரு.
அடி வாங்காம வர போறியா இல்லையாடா? பேசாம வா ஒழுங்கா. அடனே பச்சை புள்ள இங்க நடக்கிறது அவனுக்கு என்ன தெரியும்? அவன்கிட்ட ஏன் கோவப்படுற? அவன் என்ன தீனி தானே கேட்கறேன், வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போவோம் விடு. இல்ல நம்ம இருக்கிற நிலைமை தெரியாம. இருமக்கா சின்ன கழுத, நெத்தாம அவர் கூட்டிட்டு வந்து இப்படி வாங்கி கொடுத்து பழகிட்டாருல, அதனால கேட்கறேன். வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போவோம், ஒண்ணும் இல்ல.
அப்படி சொல்லு அப்பத்தா.
ஆரா உனக்கு என்ன சாமி வேணும்?
எனக்கு டைரி மில்க், அப்புறம் பூமர் பப்ளு கம் எல்லாமே வேணும் அப்பத்தா.
டைரி மில்க்கு தானே வேணும்? சரி வா, அப்பத்தான் வெளியில போய் வாங்கி தரேன்.
சரி அப்பத்தா.
வாமக்கா வா போவோம் வா. நீங்க
சொல்லுங்க.
நடந்தது போதுமா?
அடி வாங்குவ ரஸ்கல். 5 நிமிஷம் கூட நான் நடக்கல, அதுக்குள்ள போதுமாவா? இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம் நட.
நீங்க போதுங்க. ஒரு பிரெக்னண்டா இருக்கிற பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாது தெரியுமா?
பிரெக்னண்டா இருக்கிற பொண்ணு பின்னாடி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நடக்க வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம் நட.
கொஞ்சம் கூட பாசமே இல்லை.
அப்படியா?
ஆமா, பொண்டாட்டி மேல பாசம் இருக்கிற யாராவது இப்படி கஷ்டப்படுத்துவாங்களா? என் மேல பாசமே இல்லாததுனால தான் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க.
<laughs> சரி ஓகே, நான் உன் மேல பாசமே இல்லாதவனா இருந்துட்டு போறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம், ஓகேவா?
போடா கிறுக்கா.
சரி பேச்ச குறை, நட நட.
ஏய் வாலு, பொறுமையா வாலு.
ஏங்க வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்குதுங்க, எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வரலாமா?
அதுக்கு தானே வெளியில வந்திருக்கோம், அப்புறம் எங்க போறது?
இந்த வெளியில போறத சொல்லல, நான் அவுட்டிங் போறத சொன்னேன்.
அவுட்டிங் இப்ப எப்படிடா போக முடியும்?
நீங்க நினைச்சா கூட்டிட்டு போலாம் தானே?
போகலாம் தான், எனக்கும் உன்னை வெளியில கூட்டிட்டு போகணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா உடம்பு வீக்கா இருக்கு, டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல.
டாக்டர்லாம் அப்படிதாங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்க கூடாது. நம்ம கிளம்பி போயிடலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஏய், அப்படி எப்படி அசால்ட்டா இருக்க முடியும்? அதெல்லாம் தேவையில்லாத ரிஸ்க். ஏதாவது ஒண்ணுன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா?
ஏன் நெகட்டிவா பேசணும்? பாசிட்டிவா நினைக்கலாம்ல. நம்ம ஜாலியா எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரி இருக்கு.
சரி பார்க்கலாம், நான் அம்மா கிட்ட கேக்குறேன், நீ நட.
நட நட நட. உங்க கூட போய் வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
ஏய் நயன்தாரா, என்ன இவ இப்படி போறா? நயன்தாரா, நயன்தாரா, ஏன் இவ்ளோ ஸ்பீடா நடக்கிற?
என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க? நடந்தாலும் தப்பு, நடக்கலைனாலும் தப்பா? உங்களுக்கு தேவை நான் நடக்கணும், அவ்வளவுதானே. நான் வாக்கிங் போறேன், விடுங்க என்ன.
ஏன்டி ரோட்ல நின்னு கத்துற?
அப்புறம் என்ன, ஒரு பிரெக்னென்டான பொண்ணு என்ன ஆசைப்பட்டாலும் புருஷன் செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன கேட்டாலும் நோ நோ நோன்னு எல்லாத்துக்கும் நோ சொன்னா அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகாதா?
இல்ல பாப்பா, உடம்பு உனக்கு நல்லா இருந்தா ஓகே, கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குல்ல.
ஆமா, ஆனா கூட ஹெல்த் இஷ்யூஸ் ஹெல்த் இஷ்யூஸ்னு இதையே சொல்லிடுங்க. நீங்க பிரெக்னெண்டா இருந்து உங்களை வாக்கிங் போக சொல்லும் போது தான் தெரியும்.
என்னெல்லாம் வாக்கிங் போக சொன்னா ஒரு நிமிஷத்துல இந்த உலகத்தையே சுத்திட்டு வந்துருவேன். நீ என்னடான்னா ஒரு அடி அடுத்து வைக்கிறதுக்கு இவ்ளோ அழுகுறியே.
ஓஹோ, ஒரு நிமிஷத்துல உலகத்தையே சுத்திட்டு வந்துருவீங்களா? எப்படி? வயிற்றுல குழந்தை இருக்கும்போது?
அம்மா அப்புறம் பின்ன, எங்களுக்கெல்லாம் கடவுள் உங்களுக்கு மாதிரி வாய்ப்பு கொடுக்கல, கொடுத்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கோம். உங்களை மாதிரி எல்லாத்துக்கும் ஆத்தாடி அம்மாடின்னு புலம்பிட்டேவா இருந்திருப்போம்.
ஓஹோ சார், அப்படி வரீங்களா?
அம்மா அப்பா, என்னால முடியல, இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது.
ஐயோ என்னங்க நீங்க இதுக்கு போய் இப்படி அழுத்துக்கிறீங்க? சீக்கிரம் நடங்க. வாக்கிங் பண்ணாதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அப்பதான் பேபி நல்லா ஹெல்த்தியா பிறக்கும். நடங்க நடங்க, கமான்.
என்னால முடியலடி, இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
அதெல்லாம் முடியவே முடியாது. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது அம்மா ஹெல்த்தியா இருக்கணும். இந்த மாதிரி டெய்லி காலையில ஈவினிங் வாக்கிங் போனாதான் பேபி நல்லா ஆரோக்கியமா பிறக்கும். நடங்க நடங்க, கமான் கமான்.
அப்பா அம்மா
ஒரு அடி எடுத்து வச்சதுக்கே அப்பா அம்மானா இனி இந்த தெரு ஃபுல்லா சுத்திட்டு வரணும். சாயங்காலம் வேற ஒரு ரவுண்ட் இருக்கு, அதெல்லாம் எப்ப போறது? சீக்கிரம் சீக்கிரம் நடங்க, சீக்கிரம்.
அம்மா என்னால முடியல. ஆ ஐயோ, எனக்கு ஏதோ பண்ணுது, தலையெல்லாம் சுத்துதுடி. எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், ஜூஸ் வேணும். என்னை எங்கேயாவது வெளில கூட்டிட்டு போறியா ப்ளீஸ்?
என்னது வெளில கூட்டிட்டு போகணுமா? ஐயோ, முதல்ல வாயில போட்டுக்கோங்க. டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? டெலிவரி ஆகுற வரைக்கும் வெளியில எங்கேயும் போகக்கூடாது, டிராவல் பண்ணக்கூடாது, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஒழுங்கா நீங்க 10 மாசமும் வீட்லயே உட்காந்து நல்லபடியா குழந்தைய பெற்று கொடுங்க. காலையில ஈவினிங் இந்த மாதிரி வாக்கிங் கூட்டிட்டு வருவேன். நல்ல வாக்கிங் போயிட்டு குழந்தைய ஆரோக்கியமா நார்மல் டெலிவரி பெற்று கொடுக்கணும். வெளியில எங்கேயும் கிடையாது. வீட்டை விட்டு வாசப்படியை விட்டு வெளியில எங்கேயும் போகக்கூடாது. ஓகே?
ஏய் மாமா பாவம்டி, ப்ளீஸ் டி, என்னால முடியலடி, அப்பா, எனக்கு உடம்பெல்லாம் இளைக்குதுடி. என்னை எங்கேயாவது வெளில கூட்டிட்டு போடி, ப்ளீஸ் டி.
ஐயோ அம்மா.
ஏய் என்னடி, ஏன்டி இப்படி சிரிக்கிற? ஏய் வாலு, என்னடி சொல்லிட்டு சிரிடி, ஏன் இப்படி சிரிக்கிற? வெளியில கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லவும் பைத்தியம் பிடிச்சிருச்சா?
இல்லைங்க, அது வந்து
ஏய் என்னன்னு சொல்லிட்டு சிரி, ஏன் இப்படி சிரிக்கிற?
இல்லைங்க, நீங்க பிரெக்னெண்டா இருந்தா ஒரு நிமிஷத்துல இந்த உலகத்தையே சுத்திட்டு வந்துருவேன்னு சொன்னீங்களா? அதான் நீங்க பிரெக்னெண்டா இருந்து கேர்ள்ஸ் நாங்கெல்லாம் நார்மலா இருந்தா நீங்கெல்லாம் எப்படி இருப்பீங்க, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
அடிங்கு ஒன்ன. ஏய் பொறுமையா ஓடாத.
நல்லா தான் இருந்தது. பேசாம வேர்ல்டுல இனிமே பாய்ஸ் எல்லாம் பிரெக்னெண்டா இருக்கணும், கேர்ள்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கணும்னு இருந்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ல. எங்க வலி என்னன்னு உங்களுக்கும் தெரியணும்ல. கடவுளே, இந்த மாதிரி பிறவி எல்லாம் பிரெக்னென்ட் ஆக்கிரு.
ஏய் பாய்ஸ், நாங்கெல்லாம் அதுக்கு ஃபீல் பண்ணவே மாட்டோம். எப்படா இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும், உட்காந்து வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு டிவி சீரியல் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலான் இருந்தா உங்களுக்கெல்லாம் இது கஷ்டமா இருக்குல்ல?
ஆமா ஆமா, இருந்து பார்க்கும்போது தானே தெரியுது. நீங்க ஆத்தாடி அம்மாடின்னு புலம்புறதை கேட்க அவ்வளோ ஆனந்தமா இருந்துச்சு. அதுலயும் அந்த குட்டி தொப்பை வேற லெவல்.
ஒன்ன
துலா தொட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தான் துளவாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சீண்டும் கண்ணை அணைக்காமல் போவேனோ உயிரே.
அட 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 அட, சுட சுட ஸ்வீட் கார்ன் சோளக்கிறத அவிச்சு அதில் அப்படியே எலும்புச்சம்பழத்தில் உப்பையும் மிளகாத்தூளையும் தடவி அதில் இத்தனை வெண்ணெயை தொட்டு அப்படியே வச்சு தின்னமுனா என்ன ருசி, என்ன ருசி! மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க இம்புட்டு ஒரு ருசியை பார்த்ததில்லையப்பா. என்ன மனம், என்ன மனம்! நான் பெத்த மையன் கிச்சா வந்தேன்னா ஒரு குண்டான் சோளக்கிறதையும் ஒரு மிக்கி அமுக்கிட்டு போயிருவேன். அவன் வர்றதுக்குள்ள ரெண்டு கருதையினாலும் உள்ள தள்ளிடணும்.
எங்க போனான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்? இப்படி ஒரு பாவியா இருந்திருக்கனே.
என்ன டவுசரி அப்படி தனியா புலம்பிக்கிட்டு வராரு? நேத்து மாடனு வந்து அவங்க மயனை பத்தி போட்டு கொடுத்ததுல மயனை வச்சு உரி உரின்னு உரிச்சு எடுத்திருப்பாரோ. ஐயா ரொம்ப டயர்டா லேடுவாடா போற மாதிரி தெரியுதே.
நெடுவாளி
வாங்க வாங்க டவுசரியா, சோளக்கருது சாப்பிட்றீங்களா?
இருக்கட்டும், பரவாயில்லம்மா. மாடனும் குப்பமாவையும் பாத்தியம்மா?
உமாவை பாத்தீங்களாவா? நான் எங்க போய் பார்த்தேன்? உங்க வீட்டுல தானே இருப்பாங்க.
இல்லப்பா, ஒரு சின்ன பிரச்சனை, அதான் பாத்தீங்களான்னு கேட்டேன்.
டவுசரியா டவுசரியா, பிரச்சனை நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு எதுக்கு மாடனையும் ஆத்தாவையும் தேடி வர்றிய? உங்க மயனையில தேடி போகணும்.
அயனை தேடி போகணுமா? அப்போ உனக்கு எல்லா விவரமும் தெரியுமா?
தெரியுமானா எல்லாம் மாடன் வந்து உங்கள்கிட்ட எல்லா விவரத்தையும் தான் சொல்லியிருப்பாள்ல.
சொல்ல தப்பா வந்துச்சு. நான் தான் எதையுமே சொல்ல விடல. என் புள்ள சொன்னதையே கேட்டுக்கிட்டு அந்த பக்கம் உள்ள நியாயத்தை கேட்காம விட்டுட்டேன்.
என்ன டவுசரியா சொல்றிய? எனக்கு ஒன்றும் புரியல.
உனக்கு என்னப்பா தெரியும்? அதை சொல்லு முதல்ல.
என்ன இவர் ஒரு டைப்பா கேள்வி கேட்கிறாரு? இவர் கேள்வியே ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. உனக்கு என்ன தெரியும்னா எனக்கு என்ன தெரியும் ஐயா? எனக்கு என்ன தெரியும்? அவ சொன்னாலா சொல்லலையா? இவர் எதை பத்தி பேசுறாரு?
உனக்கு என்ன தெரியும்னு சொல்லுப்பா.
ஐயா, மாடனை நானும் நேற்று ஹோட்டலுக்கு சுத்தம் பண்ண போனோம்ல, அப்ப வர்ற வழியில நடந்த விஷயத்தை பத்தி மாடன் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலையா?
சொல்லுச்சுப்பா. அங்க என்ன நடந்துச்சுன்னு நீ ஒரு முறை சொல்லு.
அதான் அவ வந்து சொல்லியிருக்காளே, அப்புறம் நான் வேற என்னத்த சொல்ல? உங்க மயனை பத்தி உங்ககிட்டயே அசிங்கமா சொல்றதுக்கு எனக்கே ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு டவுசரியா.
அந்த கொல்லி முடிவன் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து அப்படியே மாத்தி மாடனு மேல தப்பு இருக்கிறது மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்ப்பா.
ஏன் சொல்றிய? மாடன் மேல தப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு போனாரா?
ஆமா நெடுவாளி, நானும் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு மாடன் பக்கம் உள்ள நியாயத்தை கேட்காம விட்டுட்டேன். புள்ளைய வீட்டை விட்டு துரத்திட்டான்ப்பா. பின்னாடியே குப்பமாவும் பெட்டியை தூக்கிக்கிட்டு போயிட்டா. பொம்பளைய ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க என்ன செய்யறாங்கன்னு எதுவும் தெரியல. அதான் இப்படி தெரு தெருவா தேடிக்கிட்டு திரியிறேன்.
என்ன டவுசரியா, ஊருக்கே பஞ்சாயத்து பண்ற நாட்டாம நீங்க உங்க வீட்டு பிரச்சனையில இப்படியா கோட்டை விடுறது?
தப்பு பண்ணிட்டேன் நெடுவாளி. இனிமே இந்த ஊருக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கான அருகதை எனக்கு கிடையாது. அந்த பதவியை விட்டு நான் விலக போறேமா. அதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டியவும் மருமகளையும் பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும். அவங்கள என் வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு வரணும். அதுக்குத்தான் தேடி போய்கிட்டு இருக்கேன்.
மாடன் எங்க போயிட்டான்னு தெரியலையே, ரெண்டு பேரும் வேற போயிருக்கான்னு சொல்றியே. சரி, நீங்க ஊருக்குள்ள போய் எல்லார்ட்டையும் விசாரிச்சு பாருங்க. நான் அன்னக்கிளிக்கா வீடு வனசாக்கா வீடுலாம் கேட்டு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா நெடுவாளி, நல்லா இருப்ப. கொஞ்சம் தேடி பாருமா.
நான் பாக்குறேன் டவுசரியா.
மாடனே, இனிமே நம்ம இந்த வீட்லயே இருந்துக்கிடுவோமா? இந்த வீட்ல உனக்கு இருக்க சம்மதம் தானே?
இந்த வீட்ல இருக்க போறோமா? அப்பத்தா, அப்ப நம்ம வீட்டுக்கு ஏன் இருக்கல? ஏன் இந்த வீட்ல இருக்கோம்?
அற, இனிமே இதுதான் நம்ம வீடு. இங்கேதான் நம்ம இருக்க போறோம்.
இந்த வீடு குட்டியா இருக்கு. இந்த வீட்ல தாத்தா அப்பா எல்லாருக்கும் வீடு பத்துமா?
அதெல்லாம் அவங்க இனிமே இந்த பக்கம் வர மாட்டாங்க. அவங்க அந்த வீட்டில் இருக்கட்டும், நம்ம 3 பேரும் இந்த வீட்டில் இருப்போம்.
தாத்தா இனிமே வர மாட்டாரா? ஏன் அப்பத்தா, நமக்கு மட்டும்தான் இந்த வீடா?
ஆமா மர, இனிமே நான், நீ, அம்மா 3 பேரும் மட்டும் இந்த வீட்டில் இருக்க போறோம். அவங்க 2 பேரும் அந்த வீட்டில் இருக்கட்டும்.
அப்ப அப்பா?
அப்பா வந்தேன். அப்பா
ஏன் அப்பத்தா, நான் ஏன் அப்பா விட்டுட்டு இங்க வந்து இருக்கணும்?
அது ஒண்ணும் இல்லை சாமி, நம்ம வயல்ல நெல் கடலை எள்ளுன்னு விவசாயம் போட்டிருக்கோம் பத்தியா? அதை திடீர்னு ஒவ்வொரு வயலா வந்து களவாணி பைய களவாண்டுட்டு போயிடுறானா.
களவாணியா?
நம்ம வயல்ல இருக்கிற நெல்லை பூரா களவாண்டுட்டு போயிட்டா நம்ம எப்படி சோறாக்கி சாப்பிட்றது? அதனாலதான் நம்ம 3 பேரும் வந்து காவை காத்துக்கிட்டு இங்கேயே இருப்போம்மா. அப்பாவும் தாத்தாவும் அந்த வீட்டில் இருப்பாங்களாம், சரியா?
ஆம்பளை தானே காவு காக்கணும், பொம்பளை எப்படி காவு காக்க முடியும்?
நீந்தே இருக்கியே சாமி, நீந்தே எங்களுக்கு ஆம்பளை, நீந்தே எங்களை வயலை எல்லாத்தையும் காவ காத்து பாத்துக்கறனு. நீ இருக்கிற தைரியத்துல தானே அப்பத்தாவே வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா சாமி, நீ இருக்கிற தைரியத்துல தானே நானும் அம்மாவும் உன் பின்னாடி வந்திருக்கேன். நீந்தே இனிமே எங்களுக்கு காவலா இருக்கணும், எங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பாத்துக்கறனு.
சரி அப்பத்தா, நான் உன்னையும் அம்மாவையும் பத்திரமா பாத்துக்கிறேன். களவாணிட்ட யார்ட்டையும் புடிச்சு கொடுக்க விட மாட்டேன். நான் பத்திரமா உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன். நீங்க தைரியமா இருக்கணும்.
சரி சாமி, நாங்க தைரியமா இருக்கோம். நீ இருக்கையில எங்களுக்கு என்ன கவலை? எங்களுக்கு இனி ஒரு கவலையும் இல்லை. வாங்க வீட்டுக்குள்ள போவோமா?
சரி அப்பத்தா, பயப்படாம தைரியமா வா, நான் பத்திரமா வச்சுக்கிறேன். சரியா?
சரிப்பா, வா போவோம் வா.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. அலுமினிய சட்டியில குழம்பு வச்சு அழுத்து போச்சா? சிலுவர் சட்டியில குழம்பு வச்சு சிலுத்து போச்சா? மஞ்சட்டியில வச்சு மணக்க மணக்க சாப்பிடுங்கம்மா. வாங்கம்மா வாங்க, மஞ்சட்டி வாங்க, வாங்கம்மா வாங்க.
என்னப்பா மஞ்சட்டி என்ன விலை?
வாங்கம்மா, வந்து பாருங்க, பார்த்தா தானே தெரியும்.
மஞ்சட்டி எல்லாம் பார்க்க பழசு மாதிரி தெரியுது. 10 வருஷத்துக்கு முன்னாடி சுட்ட சட்டியோ?
ஏமா அப்படி வந்த உடனே வாய் குசாம பேசுற? இப்பதான் புதுசா சுட்டு எடுத்துட்டு வரேன். புது சட்டி 10 வருஷத்துக்கு பழைய சட்டிங்கிற.
பார்க்க அப்படி தெரியுதேன்னு கேட்டேன். போன வருஷம் இப்படித்தான் ஒரு கொல்லி முடிவேன் வந்து புது மஞ்சட்டின்னு வித்துட்டு போனேன். 2 வருஷதே உரசனே மீனை போடக்குன்னு புட்டுக்கிட்டு போயிருச்சு. பழைய சட்டியை கொடுத்து ஏமாத்திட்டு போயிட்டேன். விலையை கேட்டா 450 ரூபா சொல்லிட்டேன். என்ன செய்யறது? மறுபடியும் அந்த கொல்லி முடுவானை பார்க்க முடிஞ்சிச்சா? காசை வாங்க முடிஞ்சிச்சா? போனது போனதுதான்.
மஞ்சட்டியெல்லாம் பார்த்து கவனமா வைக்கணுமா? அப்படியெல்லாம் கவனம் இல்லைன்னா அப்புறம் உடையத்தானே செய்யும்.
அம்மா, நாங்கள் மஞ்சட்டி பார்த்தது எது, சமைச்சது எது, உனக்கு தானே எல்லாம் தெரியும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் மஞ்சட்டிட்ட தான் அப்போ சோறாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போத்தான் புதுசு புதுசா அலுமினியம் அழுக, அலுமினியத்தை தூக்கி போட்டு சிலுவர் ரெண்டு அழுக, சிலுவரை தூக்கி போட்டு இப்போ என்னமோ எண்ணெய் ஊத்தாம பொரிக்கிறதாம்ல அந்த சட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்காளுக. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் மஞ்சட்டியில தான் நாங்கள் ஆக்குறது. எனக்கு அது தெரியாது மஞ்சட்டியில எப்படி வைக்கணும்னு.
இல்லாத்தா, உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு தான் தெரியும். இப்போ உள்ளவங்களுக்கு மஞ்சட்டியோட அருமை என்ன தெரியும்? வாங்கத்தா வந்து எடுங்க. நம்ம கிட்ட உள்ளது எல்லாம் புது சட்டி, நல்லா உடையாம அது பாட்டுக்கு கிடக்கும்.
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையப்பு.
மஞ்சட்டியா?
ஆடி பார்வதி, மஞ்சட்டின்னு தான் போட்டு வச்சிருக்கேன். என்னத்தைய பார்த்து எடுக்கிறியா?
எடுக்கத்தக்கா வேணும். மீன் குழம்பு வைக்கிற மஞ்சட்டி உடஞ்சு போயிருச்சு, அதான் பார்த்து எடுப்பமேனு வந்தேன்.
நானும் அதுக்குத்தே வந்தேன். மீன் குழம்பு கருவாட்டு குழம்பெல்லாம் மஞ்சட்டியில் வச்சா தானே மணக்க மணக்க ருசியா இருக்கும். ஏன் முட்டு சட்டியும் பொத்து போயிருச்சு, அதை எடுத்துட்டு போமேன்னு வந்தேன். வந்து பாரு. மஞ்சட்டி என்ன விலைப்பா?
பார்த்து எடுங்க அத்தா, சட்டிக்கேத்த வேலை தான், பார்த்து எடுங்க.
குழம்பு வைக்கிறது மாதிரி ஒரு சட்டி குடப்பு.
இந்த காட்டுறேன் காட்டுறேன் அத்தா.
அப்பா, நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு எடுத்து காட்டு, நேரம் ஆயிருச்சு.
எனக்கும் வீட்டுல வேலை இருக்கு, எனக்கு எடுத்து காட்டுங்க.
எல்லாரும் பொறுமையா பொறுமையா பாருங்க அத்தாக்களா. பொறுமையா பார்த்தா தானே பார்த்து எடுக்க முடியும். இது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா கண்ட மணிக்கு தூக்கி போடுறதுக்கு? டப்பு டப்புன்னு தூக்கி போட்டா சட்டி உடஞ்சிரும் பத்தியில.
எப்பா, வெயில் காலத்துல வந்தா மம்பானை வியாபாரம் ஓடும், மழை காலத்துல வந்தா என்னன்னு ஓடும். இந்த நேரத்துல வந்திருக்கே என்ன?
அத்தா, இப்பெல்லாம் வெயில் காலம் மழை காலம்னு எங்க அத்தா இருக்கு? எல்லாரும் ஆரோக்கியமான வழிமுறைக்கு மாறிட்டாங்கல்ல. அவங்க உள்ள ஆரோக்கியமான முறையை பின்பற்றுறதுனால இப்பெல்லாம் மண்சட்டி தான் நல்ல வியாபாரம் ஓடுது. நீங்க பெரிய பெரிய ஷோரூம்ல போய் கேட்டா கூட மண்சட்டி வியாபாரம் தான் பிச்சுக்கிட்டு போகுதுன்னா பாருங்களேன்.
அது சரி, நல்லாத்தான் பேசுது தம்பி. பொழைச்சுக்கிறோம் பொழைச்சுக்கிறோம். எனக்கு மீன் குழம்பு வைக்கிறது மாதிரி நல்ல பெரிய சட்டியை எடுத்து போடு. பெரிய குடும்பம். எனக்கு ஒரு சட்டி எடுத்து கொடுப்ப, நானும் பாக்குறேன். நேரம் ஆயிடுச்சு, முதல்ல வந்தவளுக்கு முன்னாடி எடுத்து கொடு, அப்புறம் மத்ததை பாரு.
அத்தா, என்னத்தை எடுத்து கொடுக்க? அப்படியே எடுத்து எடுத்து பாருங்க.
அங்கிட்டு வச்சிருந்தா எங்கிட்டு எடுக்கிறது? எடுக்க வேண்டியதான் எக்கி எக்கிக்கிட்டு.
அத்தா இந்தாங்க, இந்த சட்டி எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க.
கொண்டாப்பா கொண்டா பாப்பா. பாருடி முட்டைக்கறி, சட்டி நல்லா இருக்கா அண்ணா? திடமா இருக்கா? நல்ல திடமான சட்டியாத்தேன்னு தெரியுது. பரவாயில்ல தாண்டி இளமேலு. வேலையை போட்டுன்னு கேளு. பாருடி பார்வதி, உனக்கு சட்டி வேணும், நீ எந்த சட்டி தேவையில்லையான் பாரு.
இது எனக்கா பழைய சட்டி மாதிரி இருக்கு, இது எப்படி சரியா இருக்கு?
அதைத்தான் நானும் பார்த்த உடனே கண்டுபிடிச்சேன். என்னடா சட்டிபுரம் பழசா 10 வருஷம் ஆனது மாதிரி இருக்கேன்னு. புது சட்டியா இருந்தா தனம்டி நல்லா உழைக்கும். பழைய சட்டி என்னன்னு இருக்கேன். புது சட்டியா இருந்தா கூட பொத்து பொத்து போயிடும். இது நல்லா சூடு காட்டி நல்லா பழசா வச்சிருக்காங்க இளம்டி. இந்த கருப்பு சட்டி கருப்பு சட்டின்னு சொல்றாங்க, அது கூட பார்த்து வாங்கலாம் என்ன? இதுக்கு தண்ணி ஊத்திலாம் வைக்க வேணாமாம்ல, தன்னால வச்சு குழம்பு வச்சுட்டா ருசியா இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்தாப்பா, இதுக்கு விலை எம்பிட்டு?
650 ரூபாம்மா. 50 ரூபாயை குறைச்சிக்கிட்டு 600 ரூபா கொடுங்க.
650 விலை அதிகமாக உள்ளப்பா இருக்கு. கொஞ்சம் விலையை குறைச்சு சொன்னா நல்லா இருக்கும்.
விலை குறைச்சு சொல்லியிருக்கேன். சரி, ஒரு 550 கொடுங்க, 100 ரூபாயை குறைச்சிக்கிறங்க. இதுக்கு மேல குறைச்சா முதலுக்கே மோசமாயிரும்ல.
சட்டி வச்சிருக்கேன் பாரு சட்டி. ஒரு போடு போட்டா தொப்புன்னு உள்ள வயிறும் போல. என்னடி சட்டி வச்சிருக்கேன் அப்படி?
அதானக்கா, இத போய் 650 550ன்னு அவளுகளும் கேனச்சிருக்கிய பாத்துக்கிட்டு இருக்காளுக வேறு. அவளுகளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது கூறத்தவளுக. நம்மள மாதிரி விவரமா இருந்தாலும் அவளுகெல்லாம் பொழைக்க முடியும். நல்லா சட்டி வாங்குற ஆளுக போ.
அடிப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கையிலேவா அடுத்த விட்டு பொருளை கீழே விட்டு உடப்ப.
பங்கசக்கா, யாரு உடைச்சது? நீ தானே உடைச்ச?
நான் உடைச்சனா? கையில வச்சிருக்கையிலேயே இதெல்லாம் 2 நாளையில பொத்து போயிரும்னு நீ உடைச்சு போட்டு என்னைய சொல்றிய என்னங்கிறேன். ஆரம்பிச்சுட்டாலுடியோய்.
ஏ ஆத்தா, எதுக்கு மஞ்சட்டி போட்டு உடைச்ச?
என்னது நான் உடைச்சனா? அவ கையில வச்சிருந்து கீழே விழுந்துச்சா இல்ல என் கையில இருந்து கீழே விழுந்துச்சா? என்ன திமுருன்னு பாரு, ஏறிக்கிட்டு ஏங்கிட்டு வர்றீ என்ன?
நல்லா உள்ள இருக்கு. நீ தான் இது 10 வருஷத்து பானையா இருக்கும் போல பழைய பானைன்னு பொதுக்குன்னு போட்ட, அது டப்புன்னு போயிருச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஆளுக்கு பாதியா காசை கொடுக்குறிய. ஒழுங்கு மரியாதையா காசை கொடுக்காம இடத்த காலி பண்ண முடியாது சொல்லிட்டேன்.
நல்ல கதையாவுல இருக்கு. எங்கேயோ போன மாரியாத்த ஏன் மேல வந்து ஏறாத்தானு உன்கிட்ட பானையை பார்க்க வந்ததுக்கு எனக்கு என்ன பழிகடாவா? நல்லா இருக்கே, காசு கொடுக்காமல காசு. என்னால காசும் கொடுக்க முடியாது, ஓசும் கொடுக்க முடியாது, போட.
அடி பங்கசா, பொருளை வாங்கி கீழே உடைச்சு விட்டு அப்புறம் காசு கொடுக்கலைன்னா என்னடி எது அர்த்தம்? உடைச்சவன் தான் நிக்கிற அவளை கேட்க சொல்லு, என்னடி கேக்குறீங்கள என்ன?
நான் உடைச்சனா? செல்லை பேத்து புரியும் பேத்து. நான் உடைச்சனா நீ உடைச்சிய?
இது செல்லை பேப்பியா? யாரு செல்லைய யாரடி பேக்குறது? எங்க பேரு வாப்பா?
யார் மேல கை வைக்கிற? உனக்கு தான் அடிக்க தெரியும்னு அடிக்கிறியா? நீ அடிக்கல என் கையை புளியங்க அப்படிங்க போகும். எனக்கும் திருப்பிக்கிட்டு அடிக்க தெரியும். குடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன ஆகும் தெரியாது சொல்லிட்டேன்.
ஏ ஆத்தா, ரெண்டு பேரும் சண்டை வர்றது அப்புறமா வச்சுக்கிறோங்க. முதல்ல எனக்கு பானைக்குள்ள காசை கொடுங்க.
காசை இவள்கிட்ட வாங்கிக்கடா, நான் எதுக்கு காசு கொடுக்கணும்? என்ன ஒரு திமிர் இருந்தா என் மேலேயே கை வைப்ப?
என்ன ஒரு திமிர் இருந்தா என்னைய அவ எவன் சொல்லுவடி நீ அடியே?
உன்னைய உனக்கு மட்டும் தான் அடிக்க தெரியுமா, எனக்கு அடிக்க தெரியாதா?
பொம்பளையில பரு பொம்பளையில இவளுகெல்லாம் ஒரு மனுஷிய. இவளுக நிக்கையில நான் பானை சட்டி வாங்க வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். சரி ஒரு அலமேலு இந்த நார்ன சிரிக்கிய நிக்கிற இடத்துல நம்மளுக்கு என்னடி வேலை? வா போவோம். அவளுக்கு கிடந்த நார அழுக தொலைகிற அழுக, நம்மளுக்கு என்ன வந்துச்சு? சரி வா போவோம், முடிஞ்சவா கட்டி சேர்ற, நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நீ தானடி உடைச்ச, நீ குறி காசை.
நான் எப்படி உடைச்சேன்? நீ தானடி உடைச்ச. என்னையவே
ஐயோ என் பானை, என் பானை,
உன்னை இருடி,
அடிக்க வருவியா? சும்மா
என் பானை
என்னைய வாடி
விட மாட்டேன்டி.
விடுங்கம்மா.
கீழே தள்ளி விடுற, உனக்கு இருக்குடி இந்தா. என்னைய வாடி கீழே தள்ளி அடிக்க பாக்குற? இந்த பங்கசம் யாருன்னு இன்னைக்கு காட்டுறனா இல்லையான்னு பாரு. என்ன பண்றேன் நானும் பாக்குறேன்டி உன்னைய.
என் பானையை விட்டு தொலைங்கம்மா, என் பானையை விடுங்கம்மா.
உன்னை நான் இல்லைன்னு பண்ணி விட வேண்டி வர்றி.
ஐயோ என் பானையை போட்டு உடைக்குதுங்களே இந்த கிழவி ரெண்டேன். ஏன் எந்திரிச்சு போங்க கிழட்ட மோதேவியலா, என் பானையை விட்டு தொலைங்க.
என்னையவே அடிக்க வருவியா?
விட போறியா இல்லையாடி?
உனக்கு மட்டும் தான் கை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டியா?
தள்ளுடி இங்கிட்டு, பானை குத்துது தள்ளுடி.